நடப்பு IPL season முடிவடைந்தவுடன் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்காவில் ICC T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஜூன் 2ஆம் தேதி முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. போட்டி நடைபெறும் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸில் நினைத்த நேரத்திற்கு மழை பெய்யும் என்பதால் போட்டி தடைபட்டு விடக்கூடாது என்பதற்காக ICC சில மாற்றங்களை மேற்கொண்டிருக்கிறது. அரையிறுதி சுற்றுக்கு இந்திய அணி தகுதி பெற்றால் இரண்டாவது அரையிறுதியில் தான் விளையாடும் என்று ICC அறிவித்திருக்கிறது. முதல் அரையிறுதி போட்டி இந்திய நேரப்படி ஜூன் 27ஆம் தேதி காலை 6 மணிக்கு நடைபெறும். இரண்டாவது அரையிறுதி ஜூன் 27ஆம் தேதி இரவு 8 மணிக்கு நடைபெறும். இதனால் இந்த போட்டியை இந்திய ரசிகர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதே போன்று முதல் அரையிறுதி போட்டி மழையால் பாதிக்கப்பட்டால் ரிசர்வ் டே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இந்தியா விளையாட போகும் அரையிறுதிக்கு ரிசர்வ் டே அறிவிக்கப்படவில்லை. மாறாக அதே நாளில் போட்டியை நடத்தி முடிக்க கூடுதலாக 4 மணி நேரம் வரை அதிகரித்து போட்டியை நடத்தி முடிக்கலாம் என்று ICC கூறியுள்ளது. இறுதிப் போட்டி 29ஆம் தேதி நடைபெறுவதால் 28ஆம் தேதி ரிசர்வ் டே வைத்தால் வீரர்களுக்கு ஓய்வு இருக்காது என்பதால் ரிசர்வ் டேவை இரண்டாவது இறுதியிலிருந்து நீக்கிவிட்டு அதே நாளில் போட்டியை நடத்தி முடிப்பதற்கு தற்போது ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதனால் மழை பெய்தாலும் சுமார் 8 மணி நேரம் வரை போட்டியை நடத்த நேரம் உள்ளதுடன் குறித்த நாளில் மழைக்கு வாய்ப்பும் இல்லை என்று தற்போது கணிக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை மழையால் ஆட்டம் பாதிக்கப்பட்டால் சூப்பர் 8 சுற்றில் யார் முன்னிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் இறுதிப் போட்டிக்கு முன்னேறுவார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.